சார் ஏதோ கேட்டீங்களே, கேளுங்க
செய்த தவறுக்கு வேதனைப்படுறேன், வேறு ஒன்றும் இல்லை.
சார். தவறு வேதனைப்படுறன்றதுக்கு பற்றி ஒன்று சொல்கிறேங்க. எதையுமே லைஃப்பில் ஆற போடுறது வந்து ஆற போடுறது வந்து நிறைய கேள்விக்கு பதிலாயிடுங்க. புத்தர் ஒரு தடவை பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு சிஷ்யனோட. ஒரு அவர்கிட்ட இருக்கிற எல்லா சிஷ்யனுக்கும் பிரச்சனை இருக்குது. ஒரு சிஷ்யன் பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு புலம்பினே இருந்தான். அவர் என்ன சொன்னார் புத்தர், நீ போயிட்டு இந்த பாத்திரத்தில் தண்ணி எடுத்துன்னு வான்னு சொன்னாருங்க. பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது சார், அந்த ஆற்றுல போய் தண்ணி எடுத்துன்னு வான்னு சொன்னார். இவன் தண்ணி எடுத்துன்னு வர போகும்போது இது பாருங்க, அந்த நேரத்தில் வந்து ஒரு மாடு வந்து கிராஸ் ஆகுது. அவருக்கு புத்தருக்கு தெரியும் இல்லை, ஞானம் உள்ளவர் இல்லை. அந்த மாடு இவன் தண்ணி எடுக்கும்போது தண்ணி நல்லா இருந்தது. மாடு வந்த உடனே தண்ணி என்ன ஆகும், கலங்கலாம், கலங்கிடுச்சு. உடனே அவன் வந்து தண்ணி கலங்கிடுச்சு எடுத்துன்னு வரலன்னா. கொஞ்ச நேரம் உக்காருன்னாரு. கொஞ்ச நேரம் உக்காந்த பிறகு இப்போ போய் எடுத்துன்னு வான்னாரு. இப்போ போய் தண்ணி எடுத்தான், நல்லா சுத்தமாக தெளிவாக இருந்தது. அதுக்கு அதுக்கு என்ன பதில்ன்றத சொல்கிறாரு. அப்பா, எந்த ஒரு காரியத்துக்கும் உடனே நீ அதை தீர்வு காணணும்னு நினைக்காத. எந்த காரியமாக இருந்தாலும் ஆறப்போடு, கொஞ்ச நாளைக்கு தள்ளி. எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் இமீடியட் ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடாது. You could postpone the decision. ஒருத்தனை பண்ணணும், அந்த இதெல்லாம் கூட பாருங்க, தற்கொலை பண்ணுறவங்கெல்லாம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. ஹேஸ்டி டெசிஷன் அந்த நேரம் தான். கொஞ்சம் தள்ளிட்டாங்கன்னா ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு நினைப்பாங்க.
Within a second, within a second.
ah Ah within a second. அந்த அதனால எந்த காரியத்தையும் நம்ம ஆற போடணும். நம்மளோட இருக்கிறவங்கள இவர் வந்து மிஸ்டர் ஹெட்மாஸ்டர் ராமநாதன் பேருங்க, ரிட்டையர்டு. இவர் வந்து சத்தியநாராயணன் பேருங்க. இவர் வந்து சீனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் ரிட்டையர்ட். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவா. நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
நன்றி சார், நன்றி சார்.